ஹாய் வியூவர்ஸ், இப்போ தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் 16/11/2020 முதல் மீண்டும் திறக்கப்பட தமிழக அரசு வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதற்கு அந்த முடிவை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற மாரி பல்வேறு தரப்பில் வந்து கோரிக்கை வந்திருந்தது. இதன் அடிப்படையில் இன்றைக்கு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், முதன்மை செயலர், பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் எல்லாருமே கலந்தாலோசித்து தான் இந்த ஒரு முடிவு இன்றைக்கி எடுத்திருக்காங்க. அவங்க அந்த கூட்டத்தின் முடிவில் கூட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் யார் வெளியிட்டிருந்தாங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டத்தில் இதற்கு முன்னாடி ஏற்கனவே மத்திய அரசு வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பள்ளிகளை திறக்க அனுமதி கொடுத்துருந்தாங்க. இருந்த போதிலும் நாங்கள் வந்து அப்போதைக்கு திறக்க வேணான்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுருந்தோம். அதன் பிறகு இனிமேல் வந்து பண்டிகை காலம் அதிகமாக வருது, பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாவாங்க. ஏன்னா ஆன்லைன் வகுப்பு என்ன கல்வி தொலைக்காட்சி வந்து முழுமையாக இன்னும் சென்றடைய முடியாத நிலையில் இருக்குது. அப்படியே அவங்க அதில் கவனித்தாலுமே ஒரு முழு நிறைவு வந்து மாணவர்களால் எட்ட முடியல. ஆசிரியர் வந்து நேரடியாக மாணவர்களுக்கு பயிற்சி தந்தால் மட்டும்தான் அவங்க முழுமையான நிறைவு அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டத்தில் வந்து அவங்க இப்போ இன்றைக்கி வெளியிட்டிருக்க அறிக்கையிலும் சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் எல்லாருமே இது சம்மந்தமாக கோரிக்கை வச்சதால் இன்றைக்கி வந்து இந்த கூட்டத்தின் முடிவில் அரசு வந்து எடுத்திருக்க முடிவை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்தந்த பள்ளிகளே கலந்தாலோசித்து பள்ளிகளை திறக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடிப்படையிலேயே மாநிலத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சி போன்ற ஊடகங்கள் வாயிலாக பள்ளிகள் திறப்பு குறித்த சில கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இது குறித்து ஏற்கனவே பெற்றோர்கள், கல்வியாளர்களின் கருத்துக்கள் அரசால் பெறப்பட்டு பரிசீலிக்கப்பட்டு இருந்த போதிலும் மத்திய அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அந்தந்த அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளிடமும் தனியார் பள்ளிகளின் நிர்வாகத்துடனும் பள்ளிகள் திறப்பு குறித்த கருத்துக்களை பெற்றிட ஏதுவாக வருகின்ற நவம்பர் 9ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் கோவிட்-19 முன்னெச்சரிக்கை குறித்து அரசால் வெளியிடப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு கருத்து கேட்பு கூட்டம் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களின் தலைமையில் காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்த கருத்து கேட்பு கூட்டங்களில் 9, 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். கலந்து கொள்ள இயலாதவர்கள் கடிதம் மூலமாக தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவின் அடிப்படையில் அந்தந்த பள்ளிகளை திறப்பது குறித்து அரசால் முடிவு எடுக்கப்படும்.
இது வந்து பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நீங்கள் வந்து 9, 10, 11, 12 படிச்சீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களை வந்து நவம்பர் 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு பள்ளிகளுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பிள்ளைங்களுக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கு அனுப்ப விருப்பமாக இல்லையா அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். அப்படி உங்களுக்கு இன்னும் ஒரு க்யூர் ஆகலை, எங்களுக்கு இன்னும் நேரடியாக போகிறது பயமாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலை இருந்ததுன்னா கடிதம் மூலயமா உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் கொடுத்தீங்கன்னா அதில் என்னென்ன கருத்து எப்படி வந்திருக்கோ அதன் அடிப்படையில் அந்தந்த பள்ளிகளே திறக்கலாமா, எந்த மாதிரி நம்ம அடுத்த கட்ட முடிவு அரசாங்கம் வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம் முடிந்த பிறகு அவங்க அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ண பிறகு தான் நம்ம அடுத்த கட்ட முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் நவம்பர் 9ஆம் தேதி 9th, 10th, 11th, 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்களோ அங்கே உங்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் அனுப்புங்க. தயவுசெய்து மாணவ மாணவிகள் வந்து நேரடியாக போயிடாதீங்க. ஏன்னா டிவியில் ஓடுற நியூஸை பார்த்துட்டு நிறைய பசங்க வந்து போயிடுறாங்க, தெரியாது. அதனால் பள்ளி மாணவர்கள் யாரும் மாணவ மாணவிகள் வந்து நேரடியாக செய்யணும்னா உங்களுடைய பெற்றோர்களை வந்து 9ஆம் தேதி போயிட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க சொல்லுங்கள். முடியாதவங்க கடிதம் மூலயமா நிச்சயம் அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்க சொல்லுங்கள். ஏன்னா அதன் அடிப்படையில் தான் நம்ம அடுத்த கட்ட முடிவு வந்து எடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. இது நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி.